சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் குடியரசு நாள் விழாவிற்கான முதற்கட்ட ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக அரசின் சார்பில் சென்னை காமராஜர் சாலையில் காந்தி சிலை அருகே குடியரசு நாள் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். பெருநகர தொடர்வண்டி பணிகள் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக உழைப்பாளர் சிலை அருகே குடியரசு நாள் விழா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு குடியரசு நாள் விழாவுக்கான முதற்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை காமராஜர் சாலையில் இன்று நடைபெற்றது. ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் வருவது, முப்படையினர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஒத்திகை பார்க்கப்பட்டன. இரண்டாவது கட்ட ஒத்திகை இருபத்தி இரண்டாம் தேதியும் கடைசி அணிவகுப்பு ஒத்திகை இருபத்தி நான்காம் தேதியும் நடைபெற உள்ளது.